ஹாய் வணக்கம். வாங்க இன்றைக்கு சோயா உருண்டை கறி காய்ச்சுவோம். தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கடலைப்பருப்பை மூன்று மணி நேரத்துக்கு முதலும் சோயா மீட்டை அரை மணி நேரத்துக்கு முதலும் ஊற விடுங்கள். இரண்டையும் அரைத்து கொள்ளுங்கள். கடலை வடை சுடுற பதத்துக்கு கடலைப்பருப்பையும் சொர சொரன்று சோயா மீட்டையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததை ஒன்றாக சேர்த்து வெங்காயம், உப்பு, கட்டத்தூள், கடலை மாவு சேர்த்து நன்றாக குழைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். குழைத்ததை சிறு சிறிதாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கறி நல்ல சுவையாக இருக்கும். இறைச்சி கறி மாதிரி சிறுவர்கள் விரும்பி சாப்பிடுவர். தனியாகவும் சோசை சம்பல் அதுகளோடு தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி போட்டு தாளியுங்கள். சோம்பு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிட்டை எல்லாம் சேர்த்துக்கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும். ரம்பையில் சேர்த்துக்கொள்ளுங்கள். தேவையான அளவு உப்பு, தக்காளி பழம் பாதி, கறித்தூள் எல்லாம் சேர்த்து தண்ணீரை விட்டு கறிக்கு தேவையான பாலம் விட்டு மூடி கொதிக்க விடுங்கள். கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்கள். கறி நன்றாக கொதித்ததும் ஒரு பொரித்த உருண்டையை போட்டு திரும்பவும் மூடி கொதிக்க விடுங்கள். கறி நன்றாக கொதித்து அவிந்ததும் இறைச்சி சிராக்குத்தூள், தேசி புளி விட்டு கறியை மூடி இறக்கலாம். கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். வித்தியாசமான முறையில் ஒரு கறி, சுவையான கறி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.